ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இப்பொழுது உன் துணையை பிரிந்து தவித்தும் கொண்டு இருக்கின்றாய். நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு இருக்கும் அந்த இல்லத்தில் உன்னை பற்றி தான் பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய துணை உனக்காக அவர்கள் அனைவரிடமும் சண்டை போட்டு கொண்டு இருக்கின்றார் தங்கமே. உன் கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையில் சில உறவுகளை கையாளுவது கடினமாகத்தான் இருக்கும். அவர்கள் அவ்வப்போது சுயநலமாக நடந்து கொள்வதை பார்த்து நீ கவலை கொள்கின்றாய். இங்கு எதுவும் உன்னுடையது இல்லை தங்கமே. உன் வினைக்கு ஏற்ப எல்லாம் உன்னிடம் வந்து இருக்கும். மாயைகளை புரிந்து கொள், இறை சிந்தனையை வளர்த்து கொள். இது போன்ற துன்பத்தில் இருந்து உன்னை காத்து இறுதி வரை உன்னுடைய வாழ்க்கையை நான் உனக்கு கடக்க உதவுகின்றேன். இப்பொழுது உன்னுடைய துணை அவருடைய வீட்டில் வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறி சண்டை போடுகின்றார் தங்கமே. உன்னால் அவருடைய இல்லத்தில் பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. நீ என்னிடம் வேண்டியதையும் நான் உனக்கு கொடுத்து விட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் நடக்கப் போகின்றது. நீ இத்தனை நாட்களாக எதை என்னிடம் எதிர்பார்த்து வேண்டி நின்றாயோ அவை மெல்ல மெல்ல உனக்கு நான் தரப்போகின்றேன். உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் கலைத்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவ செய்கின்றேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகின்றாய். என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கின்றாய். உனக்காகவும் நீ யாருக்காக செய்கின்றாயோ அவரே உன்னை தேடி வர போகின்றார் தங்கமே. உனக்காக அவருடைய இல்லத்தில் சண்டை போட்டு உன்னிடமே வந்தும் அவர் கூறப் போகின்றார், இனி உன்னை விட்டு நான் ஒரு நொடியும் எங்கும் செல்ல மாட்டேன் என்று.
அவர் தானாகவே மனம் மாறி உன் வீட்டு வாசலில் உனக்காக தவம் இருக்க போகின்றார். உன்னை அவருடைய இல்லத்திற்கே அழைத்தும் செல்ல போகின்றார். நிச்சயம் கூடிய விரைவில் இவை அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். முருகன் நான் சவால் விட்டு சொல்கின்றேன் தங்கமே, இனி உன்னுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாகவே இருக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.